நூற்றி பத்தொன்பது நூற்றி இருபத்தி ஆறு அதன் முதல் பகுதியை வாசிக்கிறேன் நீதியை செய்ய கர்த்தருக்கு வேலை வந்தது உங்க வாழ்க்கையில நீதி வரணும் நீதி வரணும் நீங்க போராடி ஜெபிச்சீங்க போராடிட்டு இருந்தீங்க அன்று சொல்றாரு நீதியை உனக்கு நான் செய்ய என்னுடைய வேலை வந்தது நம்ம எப்பவும் ரெடியா இருக்கும் நம்ம வேலை ஆல்ரெடி ஆல்வேஸ் இப்போ நாளும் செய்யுங்க ஆண்டவர் அப்படின்னு நான் ஆண்டவருக்கு ஒரு வேலை இருக்கு அது கரெக்டா இருக்கும் அதுல செய்யும் தான் ஃப்ரூட் இருக்கும் அதுல ஹலோ யா அன்று சொல்றாரு உன் வாழ்க்கையில கிரிய செய்கிற என் வேலை வந்து விட்டது பாருங்கள் கலாத்தியர் நாலு நாலு ஐந்து ஆகிய வசனங்கள் நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி பிரமாணத்திற்கு கீழ்பட்டவர்களை மீட்டுக் கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீ பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவரும் ஆகிய நம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் உங்க வாழ்க்கையில் பாருங்க நம்ம எல்லாருமே நியாய பிரமாணத்திற்கு கீழானவர்கள் ஏன் இயேசு கிறிஸ்துவே மசனோ சொல்லுது ஸ்ரீநடம் பிறந்தவரும் நியாய கீழானவரும் ஆகியேன்னு சொல்லுது அழலூயா இப்போ நியாயப்பிரமாணம் நம்மை ஆளுகை செய்து கொண்டு இருந்தது அதில் இருந்து மீட்டு கொண்டு புத்திர சுவிகாரத்தை அடையும்படி புத்திர சுவிகாரம் என்னது இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நாம் மாறுவதற்கு அழலூயா பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க வீட்டில் ஜாலியா இருப்பாங்க சுத்துவாங்க ஆனா மற்றவங்களுக்கு எப்படி ரூல்ஸ் இருக்கும் ரெகுலேஷன்ஸ் இருக்கும் ஹலோ லூயா அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லேருந்து நம்மளை மீட்டு பிள்ளைகளாக மாற்றுவதற்கு தேவன் தன் குமாரனை அனுப்பினார் வேலை வந்தபோது போது எப்படின்னா காலம் நிறைவேறின போது என்று பார்க்கிறோம் உங்க வாழ்க்கையில காலம் நிறைவேறிடுச்சு அவர் சொல்றாரு என் குமாரனை உன் வாழ்வில் நான் அனுப்பப் போகிறேன் அவர் வந்து உன் வாழ்க்கையில மீட்டுக் கொள்ள வேண்டிய பகுதி எல்லாவற்றையும் மீட்டெடுப்பார் ஹலோ லூயா பாருங்க அது மாத்திரமல்ல ரோமர் பதினொன்று இருபத்தி ஐந்து அதன் கடைசி பகுதியை வாசிக்கிறேன் அது என்னவெனில் புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனது உண்டாயிருக்கும் அப்போ உங்களை ஆசிர்வதிக்க தேவனோட வேலையை வந்துவிட்டது பாருங்க இதுவரையிலும் இப்போ இஸ்ரவேலருக்கு ஒரு கடினமான ஃபேஸ் ஆண்டவர் காமிச்சாராம் ஏன் காமிச்சார் அப்படின்னா ரெண்டாயிரம் வருஷமா புறஜாதிகளாகிய நாம் அதாவது இஸ்ரவேலர் இல்லாத நாம் ரச்சிக்கப்படுவதற்கு அவங்கள பார்த்து ஆண்டவர் கடினமான பேச வச்சாராங்க ஹலோ லூயா அவங்களுக்கு ரசிப்பு உண்டாகல அவ்வளவா கொஞ்ச பேர் தான் அங்கங்கே கொஞ்ச பேர் ரச்சிக்கப்பட்டு இருக்கிறாங்க ஒரு பங்குக்கு கடினமானதை ஆண்டவர் காமிச்சிட்டாரு ஏன் காமிச்சாருன்னா புறஜாதியாருக்கு ஒரு ரகசியமான ஒரு நம்பர் வரணும் அந்த நம்பர் வந்ததுக்கு அப்புறம் தான் இஸ்ரேவேலருக்கு ஆண்டவர் திரும்புவார் அப்போ உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஏதோ ஒரு நன்மையை பிறருக்கு செய்வதற்காக உங்க மேலே கடினமான ஃபேஸ காமிச்சிருக்கலாம் உங்க குடும்பத்தில் விளவீனமான நபர்களை ரச்சிப்பதற்காக உங்ககிட்ட ஆண்டு கடினமான ஃபேஸை காமிச்சிருக்கலாம் ஆண்டு சொல்றாரு அது முடிஞ்சிருச்சு அவனை நான் ரச்சித்துட்டேன் இப்போ ஓன்ட்ட இறங்கி உன்னை ஆஸ்வதிக்க போகிறேன் உன்னை ஆஸ்வதிப்பதற்கு காலம் வந்துருச்சு இன்னமும் உன்னை பார்த்து நான் கடினமான ஃபேஸ் வைக்க மாட்டேன் உன்னை நான் ஆசீர்வதிக்க போறேன் பாருங்க யாத்திராக மூன்று ஒன்பது பத்து இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்தரின் வந்து எட்டினது எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன் நீ இஸ்ரவேல் புத்திராகிய ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்றார் பாருங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் குட்டுமையில இருக்கிறாங்க ஹலலூயா எகிப்திய அட்டிக்கிறாங்க போட்டு தாங்க முடியல வேலை புளியிறாங்க ஆரஞ்சு ஜூஸ்மான்னு புளியிறாங்க இவங்க ஆண்டுகிட்ட கூக்குள்ளிடுறாங்க ஆண்டு வரே இறக்கம் செய்ய முடியுது அப்போ அவங்க கூக்குரல் ஆண்டவருடைய சந்நிதியில் வந்து எட்டினது ஹலோயா நீங்களும் கண்ணீர் அடிக்கிறீங்க ஆண்டவரே ரசிக்க மாட்டீரா எவ்வளவு நாள் இந்த பிரச்சனை அப்படின்ட்டு ஆண்டு சொல்றாரு உன் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டிருச்சுப்பா அதனால ஒரு மோசையை உனக்கு நான் அனுப்ப போகிறேன் அவன் வந்து பார்வோண்ட பேசி உன்னை துன்பப்படுத்துகிற எகிப்துன்படுத்துகிற வாதிப்பான் போட்டு அப்பொழுது உனக்கு ரட்சிப்பு உண்டாகி வெளியேறுவாய் லூயா அது மாத்திரமல்ல புதிய ஏற்பாட்டில் ஒரு மனுஷனை பார்க்கிறோம் கொர்னலியஸ் என்று அப்போ சில நடவடிக்கைகள் பத்து நாலு ஐந்து ஆகிய வசனங்கள் வாஸ்தா தெரியும் ஒரு தூதன் வந்து கொர்னலியஸை பார்க்கிறாரு இவர் பயந்துட்டாரு ஆண்டவரே சொல்லும் அப்படின்னு சொல்றாரு அப்ப சொல்றாரு உன் ஜபங்கள் தர்மங்கள் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவ சந்நிதியில் வந்து எட்டிருச்சு கர்த்தர் உனக்கு நியாயம் செய்யும் வேலை வந்து விட்டதுன்னு சொல்றாரு அப்போ அப்ப என்ன செய்ய ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறாரு பேதுருன்னு ஒருத்தன் இருப்பான் யோபா பட்டணத்தில் இருக்கான் யோபா பட்டணத்திற்கு ஆளை அனுப்பி அவனை கூப்பிடு பேதுருவை கூப்பிடு அவன் ரசிப்பின் வசனங்களை உனக்கு போதிப்பான் ஹலோ லூயா வேலை வந்த பொழுது ஆண்டு உங்களுக்கு பிளானை காமிப்பாரு பேதூர் அங்கே இருப்பான் மோசை அங்க இருப்பான் அப்படின்னு காமிப்பார் அப்பொழுது ரச்சிப்பின் வாசல்கள் உங்களுக்கு திறக்கும் புறஜாதியாருக்கு பேதூர் மூலமாக ரட்சிப்பின் வாசல் திறந்தது மோசையின் மூலமாக சிவந்த சமுத்திரத்தை தாண்டி காணான் தேசத்துக்குள் நுழைய அவங்க ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க ஹலோ லூயா ஆமா அவருடைய வேலை உங்க வாழ்க்கையில் வந்துருச்சு ஆண்டு உங்களை ஆஸ்வதிக்கப் போகிறார் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க நாம் ஜிவிப்போம் ஆண்டவரே இந்த ஜனங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய வேலை வந்து நீர் குறித்த டைம் வந்துருச்சு ஆண்டவரே இவர்களை ஆசிர்பதிக்க போவதாய் நீர் கூறுகிறீர் ஆண்டு வரேன் அப்பா ரெடியாக சொல்றீங்க ஆண்டவரே சிவந்த சமுத்திரத்தை தாண்ட போறாங்க ஆண்டவரே ரச்சிக்கப்பட போறாங்க ஆண்டவரே புதிய வாசல்கள் திறக்க ஆண்டவரே கட்டுகளை உடைத்து ஆசுவை பாதுகாக்க போறீங்க ஆண்டவர நன்றி ஆண்டவரே நன்றி செலுத்தி இந்த ஜபத்தை நண்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறு குறுவங்க நல்ல பிதாவே அமேன் அமேன்